இவ்வளோதாங்க சாமானே விழுந்திருக்கு. 2 குக்கர், ஒரே கடாயி, ஒரு கரண்டி, இவ்வளோ தான். ஈஸியாக இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வந்து ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, வெளியில் போகிறவங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இவ்வளோ சாமானோடைய வேலை முடியும். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரக்கு என்ன அடுப்பே கச்சாமச்சான்னு இருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி சமையலோட டிப்ஸுங்க. இன்றைக்கி என்ன எல்லாமே மாங்காய் போட்ட சமையல் தான். மாங்காய் போட்ட மாங்காய் மஞ்சள் பூசணிக்காய் போட்ட சாம்பார், மாங்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு, அப்புறம் நீர் மோர். குட்டி குட்டி டிப்ஸோடு நம்ம எப்போவுமே சமைக்கும்போது ஊற வச்சு சமைங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஊற வைக்க சமைக்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். அரிசியும் அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரெண்டாவது, எப்போவுமே இந்த டைமில் ரசம் வைக்காதீங்க, மோர் நிறைய சேர்த்துக்கோங்க. அப்படி ரசம் வச்சாலும் வயதானவர்களாக இருந்தால் நீர் மோர் அடிக்கடி சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது. இதோட கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, இந்த உப்பு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீர் மோர் எப்போவுமே மத்தியானம் குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விடுங்க. ஃப்ரிட்ஜை திறந்து பாருங்கள், எந்த காய் வந்து வாடி இருக்கோ அந்த காயை முதல்ல எடுத்து சமைச்சிருங்க. நீங்கள் நீர்மோர் சமைக்கும்போது, நீர்மோர் பண்ணும்போது கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சீரகத்தூள் எல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு இதில் சில பேருக்கு வந்து சீரகத்தூள் பிடிக்காது, ஆனால் பெருங்காயம் சேர்க்கும்போது அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீர் மோர் ரெடி ஆகிடுது. பெருங்காயம் சேர்த்துருக்கேன், இந்துப்பு சேர்த்துருக்கேன். வேணும்னா நீங்கள் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லை சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜூஸ்க்கு வந்து இது வந்து இதுங்க ஃப்ளக்ஸீடு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு அந்த ஜெல் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் நலத்துக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியதுங்க. சப்ஜா விதை ஊற வச்சுருக்கேன் சர்பத்துக்காக. இந்த பக்கம் பாதாம் பிசின் நைட்டு ஊற வைக்க மறந்துட்டேன், அதனால் காலையில் ஊற வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே சமைக்கும்போது அது முதல் காய் வேக வைக்கணும். ஆஃபீஸ் போகிறவங்க பெண்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சமைக்கும் போதே நீங்கள் என்ன பண்ணுங்கள், தாளித்து எல்லாத்தையுமே கொட்டிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, வேலை சீக்கிரம் முடியும், மட மட மடன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு காய்கறி வேக வச்சுட்டு 2 குக்கர் இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த காய்கறியை அதாவது கூட்டு, இதுலேயும் நான் மாங்காய் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி மாங்காய் சமையல் தான். வெங்காயம், தக்காளி, அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. குழம்பு மிளகாய்த்தூள், மாங்காய், வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் புளித்தண்ணி சேர்த்துருக்கேன். இது ஒரு புறம் நமக்கு வேகட்டும்.
ஒரு புறம் இட்லி வேக வச்சு எடுத்துட்டேங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காய்கறி வெந்திருக்கு. ஒரு ஆளுக்கான சமையல். இனி சாம்பாரை நம்ம கூட்டிடுவோம். அதுக்குள்ளே கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டுக்கு நம்ம தாளிதம் பண்ணிடலாம். சாம்பாருக்கு பருப்பு வெந்திருக்கு. ஊற வச்ச பருப்புங்க, ரேஷன் பருப்பில் தான் நான் வேக வச்சுருக்கேன். நல்லா இருக்குது ரேஷன் பருப்பு. நீங்கள் வந்து அளவு மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து ரேஷன் பருப்பு குழ குழன்னு இருக்குது, ரொம்ப திக்னஸ் கிடைக்குதுன்னா பருப்பை கம்மி பண்ணிக்கோங்க. அப்படியும் உங்களுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னா கூட வந்து கடைப்பருப்பு, இப்போது கால் இது வந்து ரேஷன் பருப்புனா கால் இது நம்ம கடைப்பருப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கூட்டுக்கு நான் தாளிச்சிடுறேங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டுக்கு தாளிதம் பண்ணிட்டா நமக்கு ஈஸியாக வேலை முடியும். ஒரு பக்கம் குக்கரில் அது வெந்துட்டுருக்கு. இட்லி வேக வச்சு எடுத்துட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் கொஞ்சம் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், வீட்டு சாம்பார் பொடி தான் போட்டு பண்ணியிருக்கேன். தாளிதம் பண்ணிட்டேன் ஏற்கனவே. இப்போது பருப்பையும் சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்படி செய்யும்போது நமக்கு ஈஸியாக வேலை முடியுங்க. இதை அலம்பிடலாம். எப்போவுமே தாளிதம் பண்ணியே நீங்கள் பண்ணிவிடுங்க. அதாவது வீட்டில் இருந்தால் நம்ம மெதுவாக தாளிதம் பண்ணிக்கலாம். வேக வச்சுட்டு ஆஃபீஸ் போகிறவங்க அவசரமாக வெளியில் போகணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துக்குமே. நான் இதுக்கும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டுக்கும் தாளிதம் பண்ணிட்டேன். சாம்பாருக்கும் ஏற்கனவே தாளிதம் பண்ணி தான் வேக வச்சுருக்கேன். மாங்காய் இப்போ சீசன் வந்தாச்சுங்க. மாங்காய் வந்து எல்லாத்துலேயும் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மாங்காய் சேர்க்கும் போது புளியை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இட்லி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. என் ஒரு ஆளுக்கான சமையல் தான். இட்லியே எடுத்துடலாம். இட்லி ஊற்றும் போது ஒரு குட்டி குட்டி tips, இந்த மாதிரி ஓரத்தில் விட்டிங்கன்னா நமக்கு தான் துலக்கிறதுக்கு கஷ்டம். அதனால் அந்த குழிக்குள்ளேயே பார்த்து விடணும். இது எங்கள் அம்மாவும் எங்கள் மாமியாரும் சொன்ன tips. அப்படியே இது மேலே நம்ம பட்டிருந்தாலும் லைட்டாக தண்ணி தெளித்து அதை வந்து நம்ம தொடச்சி உள்ளே விட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இட்லியும் ரெடி ஆகிடுது. கத்திரிக்காய், அதாவது முருங்கைக்காய் கத்திரிக்காய் சேர்க்குற கூட்டம் எல்லாத்தையுமே ஒரே விசில் விட்டால் போதுங்க. அதுக்கு மேலே விசில் விட்டிங்கன்னா அது குழையிறதுக்கு சான்ஸ் இருக்கும். சில பேருக்கு அது பிடிக்காது. முழுசு முழுசாக முருங்கைக்காய் இருக்கணும்னு எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன், ஒரு விசில் வரும்போதே நான் எடுத்துடுறது. அதெல்லாம் மதுரையில் வாங்கிட்டு வந்த முருங்கைக்காயும் கத்திரிக்காயுங்க. பருப்பு சேர்த்தா சாம்பாரை நம்ம நல்லா கொதிக்க விடணுங்க. இல்லாட்டினா ஈவினிங்குள்ளே அது சலிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வெயில் காலத்தில் ஸ்பைஸியாக எதுவும் செய்யாதீங்க. ஸ்பைஸியாக செய்யும்போது குழந்தைங்க வயிற்றுக்கு ஒத்துக்காது. கண்டிப்பாக நீர் மோரும் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கெட்டில் வந்து நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு வரேங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் இது. இது பார்த்திங்கன்னா இதில் வந்து பால் காய்ச்சலாம். இப்போ ஆஃபீஸ் போகிறாங்க அப்படின்னா நீங்கள் இதில் அருமையாக பால் காய்ச்சிக்கலாங்க. அதாவது பாலை வச்சுட்டு நம்ம வந்து மூடக்கூடாது. 1 லிட்டர் பால் இதில், அதாவது அரை லிட்டரு பால் இதுக்கு இப்போ கரெக்டாக இருக்கும். அரை லிட்டரு பால் இதில் ஊற்றிட்டு நீங்கள் வந்து குளிக்க அப்படி ஏதாவது வேறு வேலை பண்ணிக்கலாங்க. வெளியில் பொங்கி வராது. கொஞ்சம் மட்டும் இதில் லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு அரை லிட்டரு பால் இதில் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பொங்கி வராதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் அந்த பாலை காய்ச்சி எடுத்துகிட்டு இதுலேயே நீங்கள் டீ தூள் டீ போட்டு டீயை போட்டுக்கலாம். நல்லா அப்பப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வைக்கணும் இல்லை, வெளியிலேயே வச்சு நம்ம அழகாக பண்ணிக்கலாம். இதில் காய்கறி வேக வைக்கலாம். பருப்பு வேக லேட் ஆகும். பருப்பை வந்து நல்லா ஒன்று வறுத்துட்டு ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிக்கோங்க. மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேக வச்சு பாருங்கள், வேகும். இது ஒரு மினி கெட்டில் மாதிரி தான். இதில் ஒரு ஆளுக்குரிய ரைஸை வந்து நம்ம போட்டு வேக வச்சுக்கலாம். அதாவது ஒரு கப்பு பார்த்திங்கன்னா இந்த கப்பு ரைஸ் வந்து வேக வச்சுக்கலாம். வெரைட்டி ரைஸ் வச்சுக்கலாம், பால் காய்ச்சலாம், டீ போடலாம், காய்கறிகள் வேக வச்சுக்கலாம். எல்லாமே இதுக்குரிய இதில் வச்சு தான் நம்ம பண்ணணும். அதாவது ரொம்ப ஹெவியான காய்கறிகள் போட்டால் வேக லேட் ஆகும். அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆஃப் ஆகிடுது. இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போய் சில பேருக்கு வந்து மடி ஆச்சாரம் பார்க்குறாங்க இல்லைங்களா, வெளியில் சமைக்க முடியல அப்படின்னா இந்த கெட்டில் வந்து ஹேண்டிலாக இருக்குது, நம்ம எடுத்துகிட்டு போகலாம். பேச்சுலருக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். பால் காய விட்டுட்டு நம்ம மற்ற வேலை பார்க்கலாம். காய்கறி வேக வச்சுட்டே நம்ம மற்ற வேலையும் செய்யலாம். கண்டிப்பாக இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தாங்க. பிராண்டடாக வாங்கிக்கோங்க. ஆட்டோமேட்டிக் ஆஃப் பார்த்து வாங்கிக்கோங்க. விலை வந்து உங்களுக்கு நான் வாங்கும்போது 1200 ரூபாங்க. சாதம் வெந்து கொதிச்ச உடனே நம்ம மூடி எடுத்துடணும். இப்போ பார்த்திங்கன்னா கெஸ்ட்டு வந்துட்டாங்க, நம்ம அவங்க கூட உட்காந்து பேசிட்டோம், பேசிக்கிட்டே ஒரு டீ போடணும்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கெஸ்ட் கூட பேசிக்கிட்டே நம்ம வந்து டீ போட்டுடலாம். வெளியில் வச்சுட்டு டைனிங் டேபிளில் வச்சுட்டு எல்லாம் பண்ணி. இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையல் பேசிக்கிட்டே முடிச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் போட்ட சாம்பார், இந்த பக்கம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு, இந்த பக்கம் நீர் மோர் அடித்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையல் முடிஞ்சதுங்க. ஃபில்டர் காஃபிக்கு போட்டு வச்சுருக்கேன். காலையில் ஒரு காஃபி குடித்தாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நீர் மோர், இட்லி, கார சட்னி, சாம்பார், மஞ்சள் பூசணிக்காய் போட்ட சாம்பார், அதில் கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். அரிசி ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது வந்து மத்தியானம் சாதத்துக்கு ஒரு ஆளுக்கான சமையல் தான் இது. அவ்வளோதான், இன்றைக்கி சமையல் முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.